வணக்கம் வள்ளுவரே, நீங்க சொல்றதையெல்லாம் பார்த்தா ஒருவன் வாழ்நாள் முழுக்க உண்மை பேசினாலே போதும், வேறு அறங்கள் எதையும் செய்ய வேண்டாம்னு சொல்ற மாதிரி இல்லை இருக்கு. உண்மைதான் அப்பனே. ஒருவன் வாழ்நாள் முழுக்க பொய் பேசாம உண்மை மட்டுமே பேசி வந்தான் என்றால் அதன் மூலம் மற்ற அறச்செயல்கள் எல்லாம் அவன் உண்மை பேசும் காரணத்தாலேயே உடன் நிகழும் என்பதால் அவன் தனியே அறச்செயல்களை செய்ய வேண்டியதில்லை. இதைத்தான் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்றுன்னு வாய்மை அதிகாரத்தில் 297வது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய் பேசுவதில்லை என்ற தர்மத்தை உண்மையாக போற்றி வாழ்பவர் அந்த உன்னத பண்பினாலேயே பிற அறங்களையும் மேற்கொள்வார் என்பதால் மற்ற தர்மங்களை தனியே செய்ய வேண்டியதில்லைன்னு அருமையாக எடுத்து சொல்லி உண்மை பேசுதல் அறங்கள் அனைத்திற்கும் தாய்ன்னு எங்களுக்கு உணர்த்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.